ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இருவாச்சி மல்லிங்க. மல்லி வெரைட்டிலே இது ஒரு வெரைட்டி. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா mother plant அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 12 இன்ச் பாட்டில் அவைலபிளாக இருக்குது. நாங்கள் கொடுக்குற தொட்டிலே க்ரோத் பண்ணிக்கலாம். பிளான்ட் பாருங்கள் எந்த அளவுக்கு புஷ்ஷாக இருக்குன்ட்டு. யாருக்காச்சும் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அங்கே பாருங்கள், மொட்டுகள் பாருங்கள், அப்படியே நல்லா ஷார்ப்பாக மடிப்பு மடிப்பாக இருக்கும். அவ்வளோ ஒரு ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும். யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க, நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஹெல்த்தியான பிளான்ட்டுங்க. ஒரு 10 பிளான்ட் பக்கம் அவைலபிளாக இருக்குது. எல்லா பிளான்ட்டுமே இது மாதிரி தான் இருக்கும். 14 இன்ச் பாட்டில் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 12 இன்ச் பாட்டில் இருக்குது. இந்த தொட்டிலையுமே நீங்கள் க்ரோத் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள், பூ பாருங்கள், நல்லா ஷார்ப்பாக அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் மூலிமா புக் பண்ணிக்கோங்க, நம்மக்கிட்ட அவைலபிள். பாருங்கள், இதில் எவ்வளோ மொட்டு வச்சுருக்கு பாருங்கள். நல்லா சூப்பரான பிளான்ட்டு, நல்ல பிரான்ச்சஸோடு இருக்குது, நல்ல ஹைட்டில் இருக்குது. நல்லா டெராஸ் கார்டனில் பார்த்தீங்கன்னா க்ரோத் பண்ணிக்கலாம். இந்த தொட்டிலே வச்சு க்ரோத் பண்ணலாம். இல்லை தொட்டி கூட நீங்கள் மாற்றி கூட க்ரோத் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டு. யாருக்கு வேணாலும் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மல்லி சீசன் ரேட்டிங்களா, நல்லாவே பிளான்ட் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரோத் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூவோட வாசனை வந்து அவ்வளோ ஒரு ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க, நம்மக்கிட்ட அவைலபிள்.